தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் தமிழக மக்கள் கட்சி சார்பில் போட்டியிடும் சமூக ஆர்வலர் காந்தி மள்ளர் தேர்தல் பிரச்சாரம். மிக்சி சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பு. தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் தமிழக மக்கள் கட்சி சார்பில் போட்டியிடும் சமூக ஆர்வலர் காந்தி மள்ளர் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் அவர் இன்று தூத்துக்குடி state bank colony, Muthammal colony, Ambedkar Nagar, K T C Nagar, Kurinji Nagar உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்பொழுது வேட்பாளர் காந்தி மள்ளர் பேசுகையில், தூத்துக்குடி மக்களுக்காக பல்வேறு போராட்டங்கள் நடத்தியுள்ளேன். நான் எப்பொழுதும் மக்களுடன் சேர்ந்து பணியாற்ற தன்னை மிக்சி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நான் வெற்றி பெற்றால் தூத்துக்குடி மக்களுக்காகவும் தூத்துக்குடி வளர்ச்சிக்காகவும் நான் பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன் என அவர் தெரிவித்தார்.
இந்த மக்களையும் வாழ்வாதாரத்தை காலத்தில் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடைபெற்றவுடன் அப்போதே முதலமைச்சராக இருந்த தமிழகத்திலே முதலமைச்சராக இருக்கும் இந்த திராவிட கட்சியினரும் தூத்துக்குடி பெரு வெள்ளத்திற்கு என்ன செய்தார்கள்? தூத்துக்குடிக்கு என்ன செய்தார்கள்? தூத்துக்குடியிலே ஒவ்வொரு வீட்டிற்கும் ஐந்து லட்சம் பாதிப்பு. சாதாரண வீட்டிலே வாஷிங் மிஷின் போய்விட்டது, வீட்டினுடைய பெயிண்டுகள் அனைத்தும் போய்விட்டது, வீட்டில் இருந்த இரண்டு பைக்குகளும் நாசமாகிவிட்டது, வாகனங்கள் அவ்வளவு தண்ணீரே மூழ்கிவிட்டது. என்னுடைய வாகனம் தண்ணீரே மூழ்கி நான் இந்த பழைய வாகனத்துக்கு முப்பத்தையாயிரம் ரூபாய் செலவழிச்சிருக்கேன். ஐந்து லட்சம் மூன்று லட்சம் என்று பாதிப்பு ஏற்பட்டது. ஆனால் இந்த அரசு என்ன செஞ்சது? யாருக்கு வாகனத்துக்கு எத்தனை லட்சம் கொடுத்தாங்க? தூத்துக்குடியிலே இந்த மழை வெள்ளத்திலே செத்தவர்கள் எத்தனை பேர்? தமிழக அரசு மூடி மறைத்ததா இல்லையா? தூத்துக்குடியிலே மழை வெள்ளத்திலே நான் குடியிருக்கும் ஸ்டேட் பேங்க் காலனிலே என் முன்பு ஒரு பள்ளியினுடைய மாணவி, அவருடைய தந்தை டாக்டர் செல்வராஜ் மருத்துவமனை முன்பு மழையிலே இறந்து போனார்கள். அவருடைய பிரேதத்தை எத்தனை நாள் கழிச்சு எடுத்தாங்க தெரியுமா? இரண்டு நாள் தேவைப்பட்டது. எந்த போக்குவரத்தும் இல்லை. நான் மழையிலே தண்ணியிலே மூழ்கிவிட்டேன். அங்கிருந்து நான் காவல்துறைக்கும் கலெக்டருக்கும் சுமார் நூறு முறை போன் பண்ண எந்த ஏற்பு எதுவுமே என்னை காப்பாற்ற வரவில்லை. தண்ணீரை மூழ்கிய பின்பு மறுநாள் சாயந்தரம் ஐந்து மணி ஆறு மணிக்கு ஒரே ஒரு போட்டு திரேசுபுரத்தில் உள்ள மீனவ சகோதரர்கள் கொண்டு வந்தார்கள். ஏன் அந்த அரசு கடுமையான மழை வரும் என்று தகவல் தெரிவித்தார் என்றார்களே, தூத்துக்குடி மக்களுக்கு யாருக்காவது வெள்ளம் வரும் என்று அரசு அறிவித்ததா? தூத்துக்குடியே செய்யவில்லை. அதிலே தூத்துக்குடியில ஆறாயிரம் கொடுத்தது இவர்கள் ஒரு சில பேருக்கு தான் கொடுத்திருக்கார்கள். இன்னும் பல மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கப்படவே இல்லை. நான் தூத்துக்குடியில இருக்கிறேன், எனக்கு சொந்த வீடு இருக்கிறது. ஆனால் என்னுடைய வாக்காளர் அட்டை குளத்தூர்ல இருக்கு. எனக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய் டேமேஜ். அந்த ஆறாயிரமும் எனக்கு கொடுக்கவில்லை. வேற அன்பிற்குரியவர்களே, எல்லா தேர்தல் வந்துவிட்டால் எங்களிடம் வாக்குகளை கேட்டு வருவார்கள். உங்களை மிகவும் மலிவாக மதிப்பார்கள். ஆளுங்கட்சி ஐநூறு ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சி இன்னும் ஐநூறு ரூபாய் கொடுக்கிற பணியை செய்யவே இல்லை. நீங்கள் வாக்களிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வாக்காளர் பெருமக்களை, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மிக்சி சின்னம். உங்களது பொன்னான வாக்குகளை மிக்சி சின்னத்தில் வாக்களிக்க உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.